தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தையே அமல்படுத்த வேண்டும் என்று இரண்டாவது நாள் கருத்து கேட்பு கூட்டத்தில் பதினேழு அரசு ஊழியர் ஆசிரியர் சங்கங்கள் ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான குழுவிடம் மனு கொடுத்தனர். பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய மூன்று விதமான ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து ஆய்வு செய்ய மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரி ககன்தீப் சிங் பேடி தலைமையில் தமிழக அரசு ஒரு குழுவை அமைத்துள்ளது. தனது அறிக்கையை செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் சமர்ப்பிக்குமாறு அரசு உத்தரவிட்டுள்ளதைத் தொடர்ந்து இக்குழு அரசு ஊழியர் ஆசிரியர் சங்கங்களின் நிர்வாகிகளின் கருத்துக்களை கேட்டறிந்து வருகிறது. இந்நிலையில் ககன்தீப் சிங் குழுவின் இரண்டாவது கருத்து கேட்பு கூட்டத்தில் பங்கேற்க ஜாக்டோ ஜியோ, தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்கம், தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி, தமிழ்நாடு அனைத்து ஆசிரியர் சங்கம், நர்ஸ்கள் பொது நல சங்கம், தமிழக தமிழாசிரியர் சங்கம், தமிழக ஆசிரியர் கூட்டணி உள்பட பதினேழு சங்கங்களின் நிர்வாகிகள் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே முதலாவது கருத்து கேட்பு கூட்டத்தில் பங்கேற்ற தலைமை செயலக சங்கம் உள்பட நாற்பது சங்கங்களின் நிர்வாகிகளும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று தெரிவித்திருந்தனர். திமுக ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என்று இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் தெரிவித்திருந்த நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தின்படி ஒரு நபருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் செலவாகிறது. ஆனால் புதிய ஓய்வூதிய திட்டத்தின்படி ஒரு நபருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்தான் செலவாகிறது என்பதால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துவது சாத்தியமற்றது என்று நிதி அமைச்சராக இருந்த P T R Palanivel Thiagarajan சட்டமன்றத்தில் தெரிவித்திருந்தார்.